இந்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகளையும் மற்ற உதவியாளர்களுக்கு வந்து அதிகாரத்தை வந்து அதிகப்படுத்தணும் என்பதற்காக இந்த வேண்டுகோள் ஐயா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம நீண்ட காலமாக உயிர் வாழ்கிறதுக்கு வந்து காற்று வந்து ரொம்ப முக்கியம். இந்த காற்றுக்கு அடுத்து வந்து நல்ல வந்து குடிநீர் முக்கியம். அதற்கு அடுத்து தான் வந்து உணவு வந்து வருதுங்க. இந்த உணவு இந்த மூன்று நன்றாக இருந்தாக்கா அடுத்து வந்து தூக்கம் வரணும். இந்த தூக்கம் நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு வந்து உடல் உழைப்பு தேவை. இந்த ஐந்தும் சரியாக இருந்துட்டு மனம் மட்டும் அமைதியாக இருந்ததுன்னா அவங்க வந்து நீண்ட காலம் உயிர் வாழலாம். இப்போ இருக்கிற பிரச்சனை பாண்டிச்சேரியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பாய்லர் கோழி பிரச்சனை. இந்த பாய்லர் கோழிலாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சாங்களேன், பிராய்லர் கோழி ஒரு காலத்தில் பார்த்தோம்னா இந்த சிக்கன் பிரியாணியே ஒன்று இல்லைங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு பிற்பாடு தான் கண்டுபிடிச்சாங்க. நாம் வந்து ஏற்கனவே வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் இருந்தது. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் இருந்தது. இப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர் எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு எல்லா ஆஸ்பத்திரியும் தேட வேண்டிய நிலைமையில கொண்டு விட்டு போச்சு. இதுக்கு முக்கியமான காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த சிக்கன் அதாவது ஒரு 45 நாள்லேயே இந்த சிக்கன் வந்து வருது. அது வந்து ஆன்டிபயோட்டிக்கும் ஹார்மோன்ஸும் போட்டு அதை வந்து கண்டபடி அதுக்கு உணவை செலுத்துறதுனால அது மிக வேகமாக வந்து வளர்ச்சி பெறுது. அந்த வளர்ச்சி பெறதுனால அது வந்து பிள்ளைகள் சாப்பிட்றதுனால பெண் குழந்தைகள்லாம் வந்து சீக்கிரமாக பருவம் அடைஞ்சிடுறாங்க. உடல்நிலை அதிகமாகுது, மலட்டுத்தன்மை ஏற்பட்டு போயிட்டுங்க. அதற்கு அடுத்து தான் வந்து பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக்கில் வந்து நம்ம மைக்ரோனை வந்து அதிகப்படுத்தாமல் இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு வச்சாங்களேன், பிளாஸ்டிக் பையில் சூடான அந்த பொருளை போட்டு நம்ம சாம்பாரும் சரி, அதோடு வந்து சிக்கன் கிரேவியும் சரி, மட்டன் கிரேவியும் சரி எல்லாம் போட்டு கட்டும்போது அதில் இருக்கிற வேதிப்பொருள் வந்து அந்த பிளாஸ்டிக்கில் உள்ள அந்த குழம்புல கிரேவியில் போய் அடங்கி போயிடுது. அதை சாப்பிடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னென்ன நோய் வரும்னு சொல்கிறது நான் அந்த இடத்த பதிவு பண்ணுறேன் பாருங்க. என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா, நீண்ட காலமாக சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து புற்றுநோய் வந்து ஒரு ஏற்படும். இருங்க, முக்கியமான விஷயம். அதோட ரசாயன உடலில் சேர்க்கும்போது மலட்டுத்தன்மை ஏற்படும், கல்லீரல் மற்றும் சிறுநீரக பாதிப்புகள் உண்டாக்கலாம், குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி பாதிக்கப்படலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து அதாவது எண்ணெய், இன்னைக்கு வந்து எண்ணெயை வந்து சுத்திகரிக்கிறன்ற மெத்தடில் ஹோட்டலில் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணுறாங்க. அந்த எண்ணெய் ஆட்டோமேட்டிக்காக வந்து கடைக்கு வந்து போயிடுதுங்க. இப்போ அங்கே தமிழ்நாட்டில் வந்து மாண்புமிகு முதல்வர் வந்து ஒரு ஸ்கீம் போட்டார். நீங்கள் எங்கெங்கெல்லாம் எண்ணெய்லாம் நீங்கள் போட்டுக்கிறீங்களோ அந்த எண்ணெய் வந்து இந்த எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் வந்து அந்த தார் ரோட்டுக்கு பயன்படுத்திக்கின்ற ஸ்கீமில் கொண்டாந்துக்கிறாங்க. அதையும் மாண்புமிகு முதல்வருக்கு வந்து கவனத்துக்கு கொண்டு வரேன். அந்த எண்ணெய் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா மறுசுழற்சி பண்ணுறாங்க. அந்த மறுசுழற்சி எப்படி பண்ணுறாங்க கேட்டிங்கனாக்கா, நாம் வந்து அந்த நேரடியாக வந்து சுத்தகரிப்பு பண்ணுறாங்க. பண்ணும்போது அந்த எண்ணெய் வந்து சூப்பராக வந்து ஆகிடுது. இதுக்கு என்ன பயன்படுத்துறாங்க கேட்டிங்கனாக்கா, நம்ம அந்த அந்த சோள பவுடர் பாருங்க, அந்த பவுடரை போட்டு பண்ணிட்டோம்னா இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். அதிலே வந்து எல்லா சிக்கனையும் போட்டு பண்ணுறாங்க. அந்த சிக்கனை அழுக்காகிற வரைக்கும் பண்ணுறாங்க. அது கடைசியாக போய் கடைக்கு போயிடுது. இதை போகும்போது அதுலேருந்து அந்த எண்ணெய் வந்து மறுபடியும் மறுபடியும் உபயோகப்படுத்தும் போது என்னென்ன பிரச்சனை வருது பாருங்க. இதயங்கள் மற்றும் கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து அபாயம் கொடுக்கும். செரிமான பிரச்சனையும் மற்ற வயிற்று பிரச்சனையும் வந்து புற்றுநோய் உண்டாக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனை வந்து இருக்குது. இப்போ வந்து உணவகங்களில் வந்து மேக்சிமம் வந்து நல்லா வச்சுருக்கிறாங்க. ஆனால் இருக்கிற தெருக்கடைகளில் 4 வண்டியை வச்சுக்கின்னு அவங்க பாட்டு கண்டபடி வந்து பிரியாணியும் போட்டு அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு விற்கிறாங்க. சுத்தமாக இல்லை. இதுக்கு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அதிகாரிகளுக்கு வந்து உரிய அதிகாரத்தை வந்து கொடுக்கணும். ஏன்னா கோவிட் டைமில் வந்து அந்த அதிகாரிலாம் மிக சிறப்பாக வந்து செஞ்சாங்க. அவங்களுக்கு கூடுதல் அதிகாரம் கொடுத்து நீங்கள் போய் கவனிங்க, எந்தெந்த கடையில் என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உணவு பாதுகாப்பை மேற்கொள்ளணும். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் தண்ணி இருந்த அளவுக்கு டிடிஎஸ் இருக்குதுன்ற ரிப்போர்ட் வந்து சுகாதாரத்துறைக்கு வந்துடுது. ஆனால் நம்ம உணவு வந்து வெளியூர்லேருந்து வராங்க, நம்பி வந்து சாப்பிட்றாங்க. பார்த்தோம்னா அங்கே ரசாயன பொருள்லையும் கலர் சாயங்களும் தூவி நிறைய பொருட்களை வந்து இந்த உணவுப் பொருளை விற்கிறதுனால பப்ளிக் வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்படுறாங்க. பொதுவாக நம்ம இந்த நைட்டில் 12 மணி போல் 1 மணி போல் பிரியாணி விற்கிறாங்க. ஏகப்பட்ட வண்ணம். அதனால் நமக்கு வரையும் எதுவும் கிடைக்க போகிறதில்லை. ஹோட்டலில் மட்டும்தான் நமக்கு வந்து ஜிஎஸ்டி மூலமாக கிடைக்கும். மாண்புமிகு முதல்ல இது தலையிட்டு சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் போய் எல்லாத்தையும் போய் கவனிங்க. ஒரு நாள் சிக்கனை அடுத்த நாள் சாப்பிட்டா பெரும் நோய் இருக்குன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியணும். இதுக்கு வந்து முதல்ல மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அந்த விழிப்புணர்வு நம்ம கூறிக்கொண்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பப்ளிக் வந்து உஷாராயிடுவாங்க. அதன் மூலயமா உணவு பாதுகாப்பை நாம் வந்து எதிர்கொள்ளலாம். சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு வந்து கட்டாயபூர்வமாக யூனிஃபார்ம் மெத்தடில் கொடுத்து அவங்களுடைய அதிகாரத்தை பலப்படுத்தினா கூடுதலாக்குனா இதிலிருந்து வந்து தப்பிக்கலாம் என்பதை இந்த மூலம் தெரிவிச்சுக்கிறேன்.